Russia versus Ukraine energy grids மேலே நடக்கக்கூடிய தாக்குதல்கள், ரஷ்யா உக்ரைன் அடிக்கிறது, உக்ரைன் ரஷ்யா அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு புதிய ஒரு கோணத்தில் இந்த ஒரு யுத்தத்தை ரஷ்யா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரஷ்யாவுக்கு எதிராக போராடிட்டு இருக்கக்கூடிய உக்ரைனோட எட்டு முக்கியமான மாகாணங்களில் நேற்று நைட்டுலேருந்து இப்போ வரைக்கும் எனர்ஜின்றது கிடையாது. நம்ம எல்லாம் வந்து ரேஷன் முறையில் சில பொருட்களை கொடுத்து பார்த்துருப்போம். இங்கே கொஞ்சம் தேவை, அங்கே கொஞ்சம் தேவை, இங்கே இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவைன்னு சொல்லிட்டு அதை பிரித்து கொடுத்து பார்த்துருப்போம். ஆனால் இப்போ ரஷ்யா பண்ணியிருக்கக்கூடிய இந்த எனர்ஜி கிரிட் அட்டாக்னால உக்ரைனோட இந்த எட்டு மாகாணங்களில் எலக்ட்ரிசிட்டி ரேஷன் முறையில் கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை இந்த பகுதிக்கு கொஞ்சம் அந்த பகுதிக்கு கொஞ்சம் சொல்லிட்டு பிரித்து கொடுக்கப்பட்டு இருக்கு. ஒரு மிகப்பெரிய ப்ளோவை உக்ரைனோட பவர் செக்டாருக்கே ரஷ்யா கொடுத்துருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் முக்கியமான சில ரயில்வே ஜங்ஷன்ஸையும் இந்த இடத்துல அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எக்ஸ்ப்ளோசிவ்ஸை கொண்டு போகக்கூடிய ட்ரெயின் நெட்ஒர்க்ஸ்ன்றதையும் ரஷ்யா நியூட்ரலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது எல்லாம் ஒரே பாயிண்ட்ல தான் வந்து நிற்கும். ரஷ்யா இந்த யுத்தத்தை அவ்வளோ சீக்கிரத்தில் விட போறதில்லை. அப்படி விடுற மாதிரி இருந்தால் ஒரு மிகப்பெரிய அஃபென்சிவ்க்கு புஷ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அது ரொம்பவே தெளிவாக தெரியுது. ஸோ இதை பற்றின எல்லா தகவல்களையும் இந்த ஒரு பதிவில் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நானும் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham T P Trendings. உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா நேற்று நூற்றி நாற்பதுக்கும் அதிகமான ட்ரோன்களை பயன்படுத்தியிருப்பாங்க. எப்பயும் நம்ம பார்த்துருக்கோம், கார்போ ட்ரோன்ஸை பயன்படுத்துவாங்க, டீகாய் ட்ரோன்ஸை பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி உக்ரைனோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை குழப்புறதுக்காக இந்த மாதிரி சில யுக்திகளை ரஷ்யா பயன்படுத்துவாங்க. ஆனால் இந்த முறை மோஸ்ட்டாக எக்ஸ்ப்ளோசிவ் ட்ரோன்களை பயன்படுத்தி இந்த தாக்குதலை ரஷ்யா நடத்தியிருக்காங்க. Kyiv, Kharkiv, Sumy, Kirovohrad, Cherkasy region, Poltava, Dnipropetrovsk, Kirovohrad போன்ற பகுதிகளில் இந்த அத்தனை மாகாணங்களையும் எலக்ட்ரிசிட்டியானது இப்போ ஆல்மோஸ்ட் எழுபதுலேருந்து எண்பது சதவீதம்ன்றது கட் ஆஃப் பண்ணப்பட்டிருக்கு. உக்ரைனோட எனர்ஜி நிறுவனமாக இருக்கக்கூடிய உக்ரைன் எனர்கோ அண்ட் அது மட்டும் இல்லாமல் உக்ரைனோட பிரைவேட் செக்டார் நிறுவனமாக இருக்கக்கூடிய டி டெக் நிறுவனம் இப்போ ஒரு முக்கியமான அறிவிப்பை மேற்கொண்டிருக்காங்க. என்னன்னா, ரஷ்யா நடத்தக்கூடிய தாக்குதல்ன்றது அன்பிரடிக்டபிளாக மாறிட்டு இருக்கு. இப்போ ஒரு ஒரு மாவட்டம் இருக்குன்னு வைங்க, அந்த மாவட்டத்துக்கு எனர்ஜி சோர்ஸ்ன்றது முக்கியமான ஒரு ஸ்டேஷன், இந்த பவர் ஸ்டேஷன்ல இருந்து பிரித்து கொடுக்கப்படும். இப்போ நம்ம நெய்வேலியில் வந்து எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்றோம், கல்பாக்கத்தில் வந்து இப்போ எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்றோம்னா இது எந்தெந்த மாவட்டங்களுக்கு போகணும், எந்தெந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த மின் நிலையங்களுக்கு போகணும், மின் பகிர்வு நிலையங்களுக்கு போகணுன்றதை முன்கூட்டியே இந்த டிரான்ஸ்ஃபார்மர் லைன்ஸ் மூலயமா பிரித்து வச்சிருவாங்க. இப்போ உங்க கல்பாக்கத்தில் உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த மின் உற்பத்தியானது சென்னைக்கு போகுதுன்னு வைங்க, சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான எலக்ட்ரிசிட்டி ஹப்புக்கு போகும். அங்கிருந்து பிரித்து இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய சப்ஸ்டேஷனுக்கு போகும், துணை மின் நிலையங்களுக்கு இல்லை மின் நிலையங்களுக்கு போகும். அங்கிருந்து தான் பொதுமக்கள் கன்சியூம் பண்ற மாதிரி அதோட பவர்ன்றதை ரெடியூஸ் பண்ணி நம்ம வீட்டில் யூஸ் பண்ற அளவுக்கு அந்த எலக்ட்ரிசிட்டின்றதை பிரித்து கொடுப்பாங்க. ஸோ கல்பாக்கத்திலிருந்து பெறக்கூடிய மின்சாரமானது முக்கியமான ஒரு டிரான்ஸ்போர்ட் ஹப்புக்கு போயிட்டு அங்கிருந்து பிரித்து மின் நிலையங்களுக்கும் துணை மின் நிலையங்களுக்கும் அனுப்பப்பட்டு அங்கிருந்து தான் நம்மளோட சிவிலியன் பர்பஸ்க்காக டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் மூலியமா இந்த இடத்துல பகிரப்படும். இப்போ ரஷ்யா எந்த இடத்த ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, இந்த கல்பாக்கத்தில் இருக்கக்கூடிய எனர்ஜி கிரிட்டை விட்டுட்டாங்க. அது எல்லாமே வந்து அனல் மின் நிலையங்கள், மின்சாரம் உற்பத்தி பண்ணக்கூடிய இந்த ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ஸ்டேஷன்ஸ் எல்லாத்தையும் விட்டுட்டு அங்கிருந்து எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் ஆகி இந்த பிரிச்சு எடுக்கக்கூடிய இடங்கள் வருதுல்ல, முக்கியமான மெயினான ஹப்பா இருக்கிறது, அந்த இடங்களை இப்போ அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நம்ம ஊர் கூட கம்பேர் பண்ணி சொல்றப்போ உங்களுக்கு ஒரு கிளியரான விஷுவல் கிடைக்கும்ன்றதுக்காக தான் நான் இதை சொன்னேன். இப்படி அடிக்கிறப்ப என்ன ஆகும்னா, அந்த இடத்துல எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் ஆகிறதுல எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் நடுவில் இந்த நெட்வொர்க்ன்றது கொலாப்ஸ் ஆகிறதுனால அந்த இடத்துல எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் ஆகிறத நிறுத்துறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து பிரித்து கொடுக்கக்கூடிய இடங்களுக்கு இந்த நெட்வொர்க்ல இருந்து எலக்ட்ரிசிட்டி ஃப்ளோ ஆகிறதுனால கீழே இருக்கக்கூடிய அத்தனை நபர்களும் இந்த இடத்துல பாதிக்கப்படுறாங்க. இப்போ உங்களுக்கு தெளிவான ஒரு டவுட் வரலாம், இதுக்கு ரஷ்யா அதை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய இடத்தை அடிக்கலாம்ல, அப்படி அதை அடிக்காம விட்டுட்டு எதுக்கு இந்த பிரித்து கொடுக்கக்கூடிய அந்த டிவைடிங் யூனிட்ஸ் அடிக்கிறாங்கன்ற ஒரு சந்தேகம் வரும். இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜியானது ஒளிஞ்சிருக்கு. ஒரு ஹைட்ரோ பவர் ஸ்டேஷன் அந்த டேம் அடித்தாலும் அது மிகப்பெரிய கண்டனங்களுக்குள்ளாகும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே கியூல இருந்த ஒரு தெர்மல் பவர் ஸ்டேஷனை ரஷ்யா அடிச்சப்பவே நிறைய சாங்ஷன்ஸ்ன்றதை இன்னும் ரஷ்யா மேலே அமெரிக்கா போட்டாங்க. அமெரிக்காவை காரணமாக வச்சு ஐரோப்பிய ஒன்றியமும் போட்டாங்க. ஸோ இந்த பவர் ஸ்டேஷன்ஸை அடிச்சா இந்த அளவுக்கு நமக்கு பிரச்சனை வருதுன்றதுனால அதுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த விநியோகிக்கக்கூடிய நிலையங்களை அடிச்சிருக்காங்க. அண்ட் இதுலேயும் இன்னொரு ஸ்ட்ராட்டஜி ஒளிஞ்சிருக்கு. நீங்க கடைசி லெவலில் இருக்கக்கூடிய சப்ஸ்டேஷன்ஸ் துணை மின் நிலையங்களை அடிச்சீங்கன்னா அதை சரி பண்றதுக்கு ஒரு வாரம் போதும் மேக்ஸிமம். அதுக்கு கீழே பவர் கிரிட்ட போய் அடிச்சீங்கன்னா அதை வெறும் ஒன்று ரெண்டு நாட்கள்லேயே உங்களால் சரி பண்ணிட முடியும். ஆனால் இந்த கனெக்டிங் யூனிட்ஸ் இல்லை டிஸ்ட்ரிபியூஷன் யூனிட்ஸ் இதை நீங்க அடிச்சீங்கன்னா இதை சரி பண்றதுக்கு சில மாசங்கள் வரைக்கும் ஆகலாம். ஏன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய ரிசோர்சஸ்ன்றது அந்த அளவுக்கு இருக்கு. ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் நெட்வொர்க்கை நீங்க அடிக்கிறீங்க, அங்க இருக்கக்கூடிய செயின் ஆஃப் நெட்வொர்க்ஸ் அடிக்கிறீங்கன்னா அந்த இடத்த சரி பண்றதுக்கு மினிமம் மாசம் வரைக்கும் ஆகும். அந்த மாதிரி இடங்களை குறி வச்சு தான் இப்போ ரஷ்யா அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு பின்னாடி உக்ரைன் வந்து நிறைய விதத்துல யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த டிடெக்னு சொல்லக்கூடியது எனர்ஜி சம்பந்தப்பட்ட ஒரு பிரைவேட் நிறுவனம். இதுல இப்போ ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு என்ன ஏற்பட்டிருக்குன்னா, உக்ரைன் ஒட்டுமொத்த விநியோகத்திற்கான உரிமையையும் உக்ரைனுக்குள்ள எந்தெந்த இடத்துல எலக்ட்ரிசிட்டி வந்து ப்ரொடியூஸ் பண்ணி விநியோகம் பண்ணணும், இல்லை உக்ரைனுக்குள்ள எந்தெந்த இடங்கள்லாம் வந்து இந்த எலக்ட்ரிசிட்டியை வந்து விநியோகம் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதோட மொத்த உரிமையும் இந்த ஒரு நிறுவனத்துக்கு கொடுக்கறதா குற்றச்சாட்டு வந்திருக்கு. இதுக்கு பின்னாடி வந்து உக்ரைனோட பெரும் பணக்காரர்கள், ஜெலன்ஸ்கியோட அந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் இதுக்கு பின்னாடி இதோட சில ஓனர்ஷிப்ன்றதை வச்சிருக்கிறதாவும் குற்றச்சாட்டுகளானது வந்திருக்கு. ஆனால் எதுவும் இன்னும் ப்ரூவ் பண்ணப்படலை. ஸோ அது சம்மந்தப்பட்ட டீடைல்ஸ் இன்னும் கிடைக்கல. இப்படி ஒரு அக்யூசேஷன் வச்சிருக்காங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த டிடெக் நிறுவனம் உக்ரைனுக்குள்ள இன்வால்வ் ஆகுறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறமா இன்வால்வ் ஆகிறத பார்க்குறப்போ நிறைய இடங்கள்ல இவங்களுக்கான அந்த கேட் ஓப்பன் பண்ணப்பட்டிருக்கு. இது ஒரு சந்தேகத்தையும் இந்த இடத்துல கிரியேட் பண்ணிருக்கு. ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இந்த ட்ரெயின் நெட்வொர்க்ன்றதை ரஷ்யா இப்போ கொலாப்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் என்னடானா எலக்ட்ரிசிட்டியில மோஸ்ட்டாக முடிச்சிட்டாங்க. இந்த எண்பது பர்சன்டேஜ் எலக்ட்ரிசிட்டி ஷட் டவுன்ன்றதெல்லாம் முதல்ல கியூவில் தான் உணரப்பட்டது. இப்போ மீதம் இருக்கக்கூடிய பகுதியில் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சில நெட்வொர்க் லைன்ஸை வச்சு இந்த எலக்ட்ரிசிட்டி டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய லைன்ஸை வச்சு ரேஷன் முறையில் எந்தெந்த இடத்துல அவங்களால கொடுக்க முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அந்த கிரிட்டிக்கல் லைனையும் ரஷ்யா அடிச்சிட்டாங்கன்னு வைங்க, இதை சரி பண்ணுறதுக்குள்ள ஒட்டுமொத்த இந்த எட்டு மாகாணங்களும் இருளில் மூழ்கக்கூடிய ஒரு நிலைமை வரும். அதை ரஷ்யா பண்ண மாட்டாங்கன்றது என்னோட ஒரு நம்பிக்கை. மேபி அதை பண்ணாங்கனாலும் இந்த இடத்துல ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஏன்னா இதில் பாதிக்கப்படுறது பொதுமக்கள் தான். அண்ட் இவங்க அடிச்சிருக்கக்கூடிய அந்த எட்டு பகுதிகள் இருக்குல்ல, இது எல்லாமே உக்ரைனோட மேஜர் இண்டஸ்ட்ரியல் ஜோன்ல வரக்கூடியது. இந்த எட்டு இடங்கள்ல செக்காசி ரீஜியன்லையும் கிரோஹாட் பகுதியிலையும் உக்ரைனோட இரண்டு முக்கியமான ட்ரோன் ஃபேக்டரிஸை உருவாக்க போறதாகவும் சில தகவல்களானது வெளியில வந்திருந்தது.
சில ரிப்போர்ட்டர்ஸ் மூலியமா அவங்களோட இன்வெஸ்டிகேஷன் மூலியமா அந்த செய்தியானது வெளியில் வந்தது. ஸோ மேபி அதை டார்கெட் பண்ணி ரஷ்யா இதை அடிச்சிருக்காங்கன்றது எனக்கு தெரியல. இப்போ இந்த ட்ரெயின் நெட்ஒர்க்ஸை பொறுத்த வரைக்கும் சுமி ரீஜன், ஒடிசா, கியூவை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள், இதெல்லாம் கிரிட்டிக்கல் ஜங்ஷன்ஸ் சொல்லலாம். மெயினாக ஒடிசாவில் இருக்கக்கூடியது ஆயுதங்களை கொண்டு வந்து கப்பல்ல இருந்து எடுத்து அந்த இடத்துல இருந்து பிரித்து மற்ற பகுதிகளுக்கு அனுப்புறது இந்த டெர்மினல்ஸ் ஆனது ரொம்ப முக்கியம். இப்போ அக்டோபர் மாதம் நாலாம் தேதின்னு நினைக்கிறேன், அதில் கூட ரஷ்யா சுமியில வச்சு ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் ட்ரெயின் கம்பார்ட்மெண்ட்ஸே மொத்தமாக அடிச்சிருப்பாங்க. அதை உடனே வந்து ஜெலன்ஸ்கி என்ன பண்ணிட்டாருன்னா, இது சிவிலியன் ட்ரெயின், சிவிலியன் ட்ரெயினை வந்து ரஷ்யா அடிச்சிட்டாங்க, இதை பாருங்க இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனையை பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு நியூஸாக அதை மாத்துறாங்க. நல்லா நீங்க கவனிச்சு பார்த்துருந்தீங்கன்னு வைங்க, அது சிவிலியன் ட்ரெயின் மாதிரியே உங்களுக்கு தெரியாது. ஏன்னா அதோட கம்பார்ட்மெண்ட்ஸ்ன்றது பாதிக்கு மேலே சீல் பண்ணப்பட்டிருக்கு. இது எப்போ சீல் பண்ணுவாங்கன்னா, ரொம்ப முக்கியமான ஒரு மெட்டீரியல், எக்ஸ்ப்ளோசிவ் மெட்டீரியல்ஸ் நீங்க எடுத்துட்டு போறீங்கன்னா தான் இந்த அளவுக்கு கம்ப்ளீட்டா சீல் பண்ணி அனுப்புவாங்க. முன்னாடி ரெண்டு பேசஞ்சர் கம்பார்ட்மெண்ட் இல்ல நடுவில் ரெண்டு பேசஞ்சர் கம்பார்ட்மெண்ட் ஆட் பண்ணிட்டு அதை மட்டும் போட்டோ எடுத்து காமிச்சிட்டா நம்ப மாட்டாங்க சார் ஜெலன்ஸ்கி அவர்களே. ஏன்னா இன்னைக்கு மீடியாவில் நீங்க வந்து ஒரு இடத்த காமிச்சிங்கன்னு வைங்க, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கம்பார்ட்மெண்ட்ஸை வேற யாரோ போட்டோ எடுத்து வெளியில போட்டுறாங்க. அந்த மாதிரி போட்டோலாம் வெளியில வந்து ஜெலன்ஸ்கியோட ஸ்டேட்மெண்ட்டை இந்த இடத்துல பொய்யாக்கிடுச்சு. அண்ட் அதை விட முக்கியமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, எக்ஸ்ப்ளோசிவ் டோர்ஸ்ன்றதை இந்த கம்பார்ட்மெண்ட்ஸ்ல ஆட் பண்ண மாட்டாங்க. ஹை ஹை அஃபிஷியல்ஸ் டிராவல் பண்ணக்கூடிய ஒரு ட்ரெயின்ல இல்ல முக்கியமான எப்படி சொல்றது, நீங்க இந்த ஒரு ஃபியூச்சர் அதில் ஆட் பண்றீங்கன்னா அதுக்கு பின்னாடி அவ்வளோ பெரிய ஒரு விஷயம் இருக்கணும். அதில் தான் இந்த blow out panels, inside explosive panels இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணுவாங்க அந்த எக்ஸ்ப்ளோஷனோட வீரியத்தை குறைக்கிறதுக்காக. நார்மல் பேசஞ்சர் ட்ரெயினில் இந்த மாதிரி ஒரு சிறப்பம்சத்தை ஆட் பண்ணுறதுக்கான அந்த இடத்துல எந்த ஒரு முகாந்திரமுமே கிடையாது. அண்ட் இவங்க அடிச்சிருக்கக்கூடிய ஜங்ஷன்ஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா, ஒன்று அங்கே இருக்கக்கூடிய போர்ட்டோட கனெக்ட் ஆகுது, அப்படி இல்லையா மற்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய கிரிட்டிக்கல் ஜங்ஷன்ஸில் அந்த கனெக்ட் ஆகக்கூடிய ஜங்ஷன்ஸை மட்டும் தான் அடிச்சிருக்காங்க. அண்ட் இது எல்லாமே நடந்தது ரஷ்யாவோட ட்ரோன் ஸ்ட்ரைக் மூலியமா தான். மிசைலை வச்சு அடிச்சா இன்கேஸ் எக்ஸ்ப்ளோசிவ்ஸ்ன்றது அங்கே வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு, உள்ள இருக்கக்கூடிய எக்ஸ்ப்ளோசிவ் வெடிச்சதுன்னா சுத்தி இருக்கக்கூடிய சிவிலியன் சைட்ஸுக்கு ஏகப்பட்ட பாதிப்புகள் அதனால ஏற்படும். நீங்க ரஷ்யா நடத்தின எந்த ஒரு ஸ்ட்ரைக்கை நீங்க பாத்தீங்கன்னாலும் அந்த லோகோமோட்டிவா அடிச்சிருப்பாங்க, அந்த இன்ஜின் பகுதியை அடிச்சிருப்பாங்க. அதை விட்டுட்டு சில குறிப்பிட்ட கம்பார்ட்மெண்ட்ஸை மட்டும்தான் அந்த கனெக்டிவிட்டியை பிரேக் பண்றதுக்காக அடிச்சிருப்பாங்க. அது எக்ஸாக்டா இவங்க எதை வந்து சிவிலியன் ட்ரெயினை கிளைம் பண்ணாங்களோ, எதை வந்து சிவிலியன் பகுதியாக கிளைம் பண்ணாங்களோ அந்த ஒரு பகுதியில் தான் விழுந்து வெடிச்சிருக்கும். அதுல இருந்து ரெண்டு கம்பார்ட்மெண்ட் தள்ளி விழுந்திருந்தாலும் அந்த சீல்டு கம்பார்ட்மெண்ட் வெடிச்சிருக்கும். ஆனா அதை ரஷ்யா பண்ணல. ஸோ ட்ரோன்களை பயன்படுத்தி துல்லியமா எதை பண்ணா இந்த நெட்வொர்க்ன்றது கொலாப்ஸ் ஆகும், இந்த ட்ரெயின் மூவ் ஆகாம தடுக்கப்படுமோ அதை கம்ப்ளீட்டா இந்த இடத்துல நியூட்ரலைஸ் பண்றாங்க. இவ்வளவு சொன்ன ஜெலன்ஸ்கி அந்த ட்ரெயின்ல எதுவும் இல்ல, சிவிலியன் ட்ரெயின் அடிச்சிட்டாங்கன்னு சொன்னாங்கல்ல, இரண்டு நாட்களுக்கு அப்புறமா அந்த ட்ரெயின் எங்க போச்சுன்னு சொல்லிட்டு யாருக்காச்சும் ஒரு கேள்வி வந்ததா? ஒண்ணுமே இல்லை. அந்த ட்ரெயின் இருக்கக்கூடிய பகுதியை மொத்தமா சீல் பண்ணிட்டு ஆன்டி ட்ரோன் நெட்டெல்லாம் போட்டுட்டு மொத்த எக்ஸ்ப்ளோசிவ்ஸையும் இவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க, மீதம் இருந்தக்கூடிய அந்த அத்தனை எக்ஸ்ப்ளோசிவ்ஸையும். இதெல்லாம் ஜெலன்ஸ்கி சொல்ல மாட்டாரு, இல்லை உக்ரைனோட மீடியாவும் சொல்ல மாட்டாங்க. ஸோ ரஷ்யாவோட குறிக்கோள் இப்போ ரொம்ப தெளிவாயிடுச்சு. இந்த ஜங்ஷன்ஸ் நெட்வொர்க்கை குறிவைக்கிறது உக்ரைனோட கவுண்டர் அஃபென்சிவோ இல்லை அவங்களோட டிஃபென்ஸ் நெட்வொர்க்கு கம்ப்ளீட்டாக ஸ்லோ டவுன் பண்ணுறதுக்காக. இன்னொரு பக்கம் அவங்களோட பவர் கிரிட்ஸ் அடிக்கிறது எப்படியாச்சும் உக்ரைனுக்குள்ள இன்னும் அதிகமான பகுதிகளை ரஷ்யா கிளைம் பண்ணுறதுக்காக தான். ஆனால் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரஷ்யாவுக்கு இதன் மூலியமா ஏற்படக்கூடிய வெற்றின்றது அவங்களோட பாப்புலேஷன் கூட கம்பேர் பண்ணுறப்போ இது வந்து ஒரு மேஜரான சக்ஸஸாக மாறுமாட்டது எனக்கு தெரியல. நம்ம கிளைம் பண்ணலாம் உக்ரைன் வந்து ஒரு பஃபர் ஜோனாக இந்த இடத்துல கிரியேட் பண்ணிட்டோன்னு. ஆனால் இதுக்கு பின்னாடி ரஷ்யாவோட எக்கானமி ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை ரஷ்யாவுக்கு வருங்காலங்களில் கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. எல்லாம் நீங்கள் வந்து நார்மலாக நினச்சிட்டு இருக்கீங்க இந்த வார் டைம் எக்கானமி வச்சு ரஷ்யா சஸ்டைன் பண்ணிட முடியும்னு சொல்லிட்டு. ஆனால் ரியல் டெஸ்ட்ன்றதே இவங்க ஸ்விட்ச் பண்ணுவாங்கல்ல அந்த டிரான்சிஷன் பீரியட், அதில் தான் இவங்களுக்கு ஏற்பட போகுது. இதனால தான் புதின் அவர்கள் நிறைய இடத்துல சொல்லியிருப்பார், நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டை உள்ளே கொண்டு வரணும். அமெரிக்கா கிட்ட பேசுகிறப்பவே அவர் இன்வெஸ்ட்மெண்ட்டை தான் முதல் விஷயமா இப்போ பேசியிருப்பார். அதுக்கான காரணம் இதுதான். ஏன்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணி உங்களோட எக்கானமி இந்த இடத்துல டிரான்சிஷன் பண்ணுறப்போ அங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்கள் மூலியமாக தான் அதை நீங்கள் கொண்டு வர முடியும், உங்களோட எக்கானமியில் ஆட் பண்ண முடியும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு முடிவையும் எடுத்திருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரத்தில் இந்த ரஷ்யா உக்ரைன் போர் நிற்கிற மாதிரி யாராச்சும் வந்து ஒரு முடிவுகள் வருதுன்னா அதுக்கு முன்னாடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய அந்த எல்லா அம்சத்தையும் ஏற்படுத்திட்டு தான் இதை பண்ண முடியும். இல்லைன்னா ரஷ்யாவோட எக்கானமிக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தானது இந்த இடத்துல காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க.